தேர்தல் ஆணையம் என்ன நினைக்குது? இருபது வருடங்கள் நீங்கள் ஒரு இடத்துல குடியிருந்தால் நீங்க ஆர்டினரி ரெசிடென்ட் நான் அப்படின்னு எடுத்துக்கிறேங்கிறாங்க. அது முறையா? கிடையாது. அதுக்கு நேர் எதிரா இந்த இது ஒரு அப்ரோச் தானே. ஒருத்தர் இருபது வருஷம் இருந்தா நான் அவரை அந்த இடத்துல சாதாரணமாக குடியிருப்பவராக எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு அப்ரோச். ஆனால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதிமூணு ஆவணங்களை பட்டியலிட்டு பதிமூணாவது ஆவணமா என்ன சொல்றாங்கன்னா, பீகாரில் நடந்த எஸ்ஐஆரில் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்ட பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் நீங்கள் அதை அடையாளமாக காட்டலாம். எதுக்கு காட்ட முடியும்? அனுமானம் செஞ்சுக்கிறதுக்கு யாரும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க? ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பீகார் வாக்காளர் பட்டியலில் உங்க அப்பா அம்மா பேர் இருந்தா அதை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கணும்ல. அப்பனா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் பீகாரில் ஆர்டினரி ரெசிடென்ட் என்று அறியப்பட்ட ஒருவர் நவம்பர் மாதத்துல தமிழ்நாட்டிலேயோ கேரளாலேயோ பாண்டிச்சேரியிலயோ அல்லது இந்த எந்த பன்னெண்டு மாநிலத்திலையும் போய் வாக்காளர் ஆக முடியும்னா அது எப்படி சரியா இருக்கும்? அப்ப இவர் எப்படி இங்க ஆர்டினரி ரெசிடென்ட் ஆவார்? அப்ப அவங்களுக்கு அஞ்சு மாசத்துல பிரிஞ்சு அங்கிருந்து இங்க வந்துட்டா அவர் வந்து ஆர்டினரி ரெசிடென்ட். இங்கேயே இருக்கிறவங்களுக்கு இருபது வருஷம் நீங்க இங்க இருந்தீங்கன்னு சொன்னாதான் ஆர்டினரி ரெசிடென்ட், இல்ல நீ டாக்குமெண்ட் கொடுக்கணும்னா என்ன நியாயம்? அது ஒரு தெளிவற்ற நடவடிக்கையா தான் பார்க்க, குழப்பமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தெளிவற்ற விதிகள் மீறிய செயலாக தான். சீஃப் எலெக்ஷன் ஆபீசருக்கு வந்து சட்டத்தில் எந்த அதிகாரமும் தரப்படவில்லை. அவங்க எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்களோ அதை நிறைவேற்ற கமிஷன் சொல்லக்கூடாது. எப்படி சொல்ல முடியும்? எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்காததுக்கு ஒரு லட்சத்து ஒரு ஆயிரம் காரணம். அவரு கல்யாணம் நிமித்தமா ஒரு மூணு மாசம் எங்கேயாவது போயிருப்பாரு. பீகார்ல இருந்து இங்க டெம்பரரியா எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வர மாதிரி அவர் ஏதாவது ஒரு ஊருக்கு போயிருப்பாரு. கம்பெனிகள்ல ஆன் சைட் எம்ப்ளாய்மெண்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வேற ஏதாவது ஊருக்கு அமைச்சிருக்கு, பெங்களூருக்கு அமைச்சிருக்கலாம், வெளிநாட்டுக்கு அமைச்சிருக்கலாம். சின்ன விபத்து ஏற்படுத்தி கால் நடக்க முடியாம ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி ரெண்டு மாசம் இருந்திருக்கலாம். ஓர் ஆயிரம் காரணம் இருக்கு. ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டுல ஒரு மாசம் கண்டினியூஸா இல்லாம இருக்கிறது ஓர் ஆயிரம் காரணம் இருக்கு. நம்ம வீடுகள்ல இயல்பா நடக்கக்கூடியது தானே. பிஎல்ஓ போயிட்டு அரசியல்வாதிகள், எம்பி, கவர்னர் அவங்க மட்டுமா பார்க்க போறாங்க? இல்ல. கவர்னருக்கு தெரியும், எம்பிக்கு தெரியும், எம்எல்ஏக்கு தெரியும். கவுன்சிலர்கள் கூட இது புரிஞ்சுப்பாங்களான்றது எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவங்க இந்த மாதிரியான சட்டங்களை அவங்களுக்கு அதிக பழக்கம் இல்லாதவங்க. சரி, அவங்க அரசியல்ல இருக்காங்க, அதனால அவங்களுக்கு புரியும். அதை தாண்டி அடுத்த சர்க்கிள் இருக்காங்க, அவங்க தான் அதிகம். பிஎல்ஓ போயிட்டு வணக்கங்க நான் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்க வந்திருக்கேன் கொடுத்துட்டு போயிடுவார். எனக்கு தெரியும், படித்த உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க பத்திரிகை துறையில இருக்கீங்க, இதை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. எம்எல்ஏஸ்க்கு தெரியும், கவுன்சிலர்ஸ்க்கு தெரியும், மேயர்ஸ்க்கு தெரியும், கவர்னர்ஸ்க்கு தெரியும், மினிஸ்டர்ஸ்க்கு தெரியும். அதை தாண்டி இருக்கவங்க, அவங்க வீட்டுல இருக்கவங்க வந்து ஏதோ எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டு போனார்னா பிஎல்ஓ போய் பார்த்துட்டு தான் வரணுமா என்ன? விதிகளோ இந்த ஆர்டர் அப்படி சொல்லல. பிஎல்ஓ ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அவர்களுக்கு எனுமரேஷன் ஃபார்மை பத்தி எடுத்து சொல்லி அவர்களுக்கு அதை நிரப்புவதற்கு, பூர்த்தி செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும் சொல்றாங்க. பார்த்துட்டு வர்றதுக்கும் சிறப்பு தீவிர சீராய்வு நடத்துறோம், உங்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும். இந்த வாக்குரிமையை பாதுகாக்கணும்னா நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் தரணும். எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும்னா நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளராக இருந்திருக்கணும், இல்ல உங்க அப்பா அம்மா வாக்காளராக இருந்திருக்கணும். அவங்க எந்த தொகுதியில இருந்தாங்களோ அதை எடுத்து நீங்க எங்கிட்ட இதுல பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஆவணங்கள் கேட்கும்போது கொடுக்க வேண்டும்ன்றத சொல்லிட்டு போனோம் அப்படின்னா அது அவருக்கு புரியணும்னா எவ்வளவு நேரம் போதுமா? ஆயிரத்தி இருநூறு பேருக்கு இல்ல நான் குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு சொல்லிட்டு போறேன் அப்படின்னா அது சட்டப்படி சரியானதா இருக்குமா? அப்ப குடும்பத்துல யாராவது ஒருத்தர் குற்றம் புரிந்தால் மொத்த குடும்பத்தை தூக்கி உள்ள வச்சிட முடியுமா? அது எப்படி சாத்தியம் இல்லையோ அதே மாதிரி சட்டப்படியான அறிவிப்புகளுக்கும் சட்டப்படியான நடைமுறைகளுக்கும் குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு சொல்லிட்டு போயிட்டேன் அது எல்லாருக்கும் பொருந்தும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது சட்டத்துக்கு. இது கூட புரியாம பேசினாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தேர்தல் நடவடிக்கைகள் ஆரம்பித்து விட்டால் அனைத்து அதிகாரிகளும் ஊழியர்களும் தேர்தல் ஆணையத்தினுடைய ஊழியர்களாக கருதப்படுவாங்க. அப்ப அவங்களுக்கு லீவ் டிக்ளேர் பண்றது வந்து தேர்தல் ஆணையம் தான் பண்ணும். அவங்க லீவ் கொடுக்கலன்னா லீவ் கொடுக்கல. இந்த நோட்டிபிகேஷன் நீங்க படிச்சீங்கன்னாலும் ஃபர்ஸ்ட் ஆர்டர்லயே இந்த இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நோட்டிபிகேஷன் இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பீகாருக்கு கொடுக்கப்பட்டதனுடைய அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது சில மாற்றங்கள். அப்ப இதுலயும் அந்த நோக்கம் தான்.
ஆமா,
என்ன, சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாங்கள் பார்த்து அவங்க ஒதுக்கி வச்சிருவோம். அதுக்கு அந்த அதிகாரம் நிச்சயமா
அத சுப்ரீம் கோர்ட்ல அவங்க ஆர்கியூ பண்ணிருக்காங்களே, எங்களுக்கு அது பவர் இருக்குதுன்னு சொல்லி கோர்ட் வந்து டினை பண்ணல. நீங்க எப்படி அது இல்லைன்னு சொல்றீங்க?
கோர்ட் இன்னும் டினை பண்ணல. அதுதான் இப்ப பிரச்சனை. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு.